இது பண்ணதே வந்து முன்னாடியே கைது பண்ணி இவங்க வச்சிருந்து எல்லாம் பேசிட்டு தாமதமாக கைது பண்ண மாதிரி காட்டியிருக்காங்க. எடுத்த அன்னைக்கே திமுக டேமேஜ் பண்ற மாதிரி, திமுக களங்கம் கற்பிக்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் எதுல சம்பாரிச்சு இதில் கொண்டாந்து போடுறாருன்னு யாருக்கு தெரியும்? அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க வேண்டியது ஒன்றிய அரசினுடைய ஏஜென்சிகள் கண்டுபிடிக்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் மேல வழக்கு இருந்திருக்குதுன்னு சொல்றாங்க.
ஒருவேளை தண்டிக்கப்பட்டிருந்தா கூட தெரிஞ்சிருக்கும். அப்ப அக்யூட்டல் ஆயிருக்காரு எப்படி? அவருக்கு ஆதாடினது யாரு? பாஜக பால் கனகராஜ் தானே. பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கு. என்ன பண்ணீங்க எவ்வளவு நாளா? தேர்தல் நெருங்குதுன்னு இதை கையில் எடுத்து இதை ஒரு திமுகவுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு கையில் எடுத்திருக்குன்றது சொன்னா அதை நம்ம அதுல அந்த சந்தேகம் எழுமா எழாதான்? எந்த தொழிற்சாலை வாங்கினாரு, அவன் மேல நடவடிக்கை எடுத்தீங்க, அவனுக்கு எப்படி வித்த, அவன் அதை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு லைசன்ஸ் வச்சிருக்கானா, இதெல்லாம் இருக்குல்ல. அதை வித்தது யாரு? அது வெளில வருதா? அவன் bjp காரனா இருப்பான்.
திமுக இருந்திருக்காரு தானே.
bjp ல தான் பாலியல் பலாத்காரம், பாலியல் சீண்டல்கள் செய்கிறவன் நிறைய பேர் இருக்கான் bjp ல.
இது பாலியல் ஜனதா கட்சின்னு சொல்ல தானே செஞ்சாங்க.
அதை நடவடிக்கை எடுக்காத போது bjp கைது பண்ணவனு தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு அவனை கைது பண்ணாதன்னு இவங்க bjp காரங்க கொடி பிடிச்சிட்டு போகும்போது விமர்சனம் வருது.
அமைச்சர்களே அமைச்சர்களே கலந்துக்கிட்டாங்க.
நடவடிக்கை எடுக்காத மட்டுமில்ல அவனுக்கு ஆதரவா போறாங்க. பில்கிஸ் பானு வழக்குல ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறான், மாலை போட்டு வரவேற்பு நடத்துறான். திமுக என்ன பண்ணுது? உடனடியாக கட்சி விட்டு நீக்கிடுச்சு இல்ல, டிஸ்மிஸ்க்கு பண்ணிட்டாங்க, சஸ்பெண்ட் கூட இல்ல, ஒட்டுமொத்தமா நீக்கிட்டாங்க கட்சி விட்டு.
தமிழ்நாடு போதைப் பொருள் மாநிலம்னா நீங்க உடனே குஜராத் போதைப் பொருள் மாநிலம்,
குஜராத் முந்த்ரா துறைமுகத்துல இருந்தா எல்லா போதைப் பொருளும் இங்க உள்ள வருதுன்றான்.
மொத்தமா வட மாநிலங்களை கையை காட்டுறது சரியான்னு கேக்குறேன்.
அவன் கைது பண்ணதே வட மாநிலத்தை, அந்த ஆள் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தே வட மாநிலத்துல பண்ணிட்டு இருந்திருக்காரு, தமிழ்நாட்டுல பண்ணாரு. என்ன சொன்னாரு amit shah? முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வச்சிருக்கிறோம் வாட்ஸ்அப் குரூப்ல, எது சொல்றோமோ அதுதான் உண்மைன்ற அளவுக்கு எல்லா இடமும் பரப்பிடுவோம், எங்களால முடியும், பொய்யை கூட உண்மையா பரப்ப முடியும். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
ஜாபர் சாதிக்கை வந்து கைது பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு கூட்டு வர போறாங்க, இங்க விசாரணை பண்ண போறாங்க, அது வந்து அதுக்கு திமுக பின்னணியில இருந்திருக்குது, அப்படி இப்படின்னு நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் அமைச்சர் ரகுபதி அவரு பதில் சொல்றாரு, கவர்னர் பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி திடீர்னு மனுவை தூக்கிட்டு போய் கவர்னர்கிட்ட போய் கொடுக்குறாரு. ஓ, திடீர்னு தமிழ்நாடு அரசியல் ஒரு பரபரப்பா மாறிடுச்சு. ஒரு நபரை மையமாக வைத்து தமிழ்நாட்டு அரசியல் பரபரப்பா மாறி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அவரை மையமாத்தலாம் இல்ல, ஆளுங்கட்சியை மையமாக வைத்து தான் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. எப்படியாவது திமுக பேரை டேமேஜ் பண்ணிடணும், அதுதான் ஒன்றிய அரசுடைய.
டேமேஜ் பண்ணிட்டாங்களே.
எங்க பண்ணிட்டாங்க, என்ன ஆயிடுச்சு?
ம் திமுகவே வந்து இது போதைப் பொருள் உற்பத்தி ஆ
இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, மக்கள்லாம் உடனே திமுக போதை பொருள் கடத்துது அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்களா?
ம் ஏங்க, ஒரு ஒரு டெப்டி டைரக்டர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. டெப்டி டைரக்டர் எப்ப பேட்டி கொடுத்தாரு? இவரை கைது பண்றாங்க. கைது பண்ணதே வந்து முன்னாடியே கைது பண்ணி இவங்க வச்சிருந்து எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் பின்னால் தான் கைது பண்ணதா சொல்லி கோர்ட்டில் ஒப்படைக்கிறாங்க.
இருக்கும் ரைட்டு. ஆ, டெல்லியில கைது பண்ணாத சொல்றாங்க.
ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோர்ட்டில் ஒப்படைக்கணும் கைது பண்ணா, அதை தா தாமதப்படுத்தி தாமதமாக கைது பண்ண மாதிரி காட்டியிருக்காங்கன்னு வச்சுங்க.
ம்,
அது வேற, அதை விட்டுடுவோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஏழு நாள் இவங்க வந்து narcotics கண்ட்ரோல் பியூரோவுடைய கஸ்டடி கஸ்டடி எடுக்கிறாங்க, போலீஸ் கஸ்டடி மாதிரி விசாரணை பண்ணுறதுக்காக. எடுத்த அன்னைக்கே இவர் என்ன பண்ணுறாரு, திமுக டேமேஜ் பண்ணுற மாதிரி, திமுக களங்கம் கற்பிக்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
திமுக இருந்திருக்காரு தானே?
bjp யில் ஒருத்தன் கற்பழிக்கிறான், ஒரு எம்எல்ஏ. அப்போ bjp பூரா கற்பழிப்பு கட்சின்னு சொல்லிட்டீங்களா? சொல்லுங்க. bjp யில் தான் பாலியல் பலாத்காரம், பாலியல் சீண்டல்கள் செய்கிறவன் நிறைய பேர் இருக்கான் bjp யில்.
இல்ல, ஆனா இவர் ஒரு நிர்வாகியா இருந்திருக்கிறாரு, இவ்வளவு நாள் தெரியாம இருந்திருக்குதே.
அவர் கைது பண்ணப்பட்டது எங்க?
சொல்றேன், டெல்லியில கைது பண்ணாத சொல்றாங்க.
வட மாநிலத்தை கைது பண்றாங்க, ஏதோ ஒரு வட மாநிலத்தை கைது பண்றாங்க.
ஆமா, ராஜஸ்தான்ல. ம்,
தமிழ்நாட்டில் அவர் இந்த வேலை பார்த்துட்டு இருந்தாரா? இல்ல இல்ல.
தெரியல, இங்க ஹோட்டல் வச்சிருக்கிறாரு, சினிமா தயாரிப்பு பண்றாரு.
அவர் எதுல சம்பாரிச்சு இதில் கொண்டாந்து போடுறாருன்னு யாருக்கு தெரியும்? அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க வேண்டியது ஒன்றிய அரசினுடைய ஏஜென்சிகள் கண்டுபிடிக்கும்.
ஒரு கட்சியை அதை சொல்லலாம், ஆனா மாநில அரசா இருந்துட்டு அதை சொல்ல முடியுமா?
அவர் சேரும்போது என்ன இருக்கு உங்களுக்கு? அதை ஒருத்தனும் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பாங்க. மெம்பர் எல்லாரும் என்னென்ன தொழில் பண்ணிட்டு இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கட்சியினுடைய வேலையா?
ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் மேல வழக்கு இருந்திருக்குதுன்னு சொல்றாங்க.
பரபரப்பா வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். அப்ப வந்து ஒருவேளை தண்டிக்கப்பட்டிருந்தா கூட தெரிஞ்சிருக்கும். அப்ப அக்கிட்டல் ஆயிருக்காரு எப்படி? அவருக்கு ஆதாடினது யாரு? பாஜக பால் கனகராஜ் தானே.
இல்ல, அதை சொல்லி bjp யை தள்ளி விட்டுடலாமா? அப்படி இப்போ bjp மேல பொறுப்பு சொல்லிடலாமா?
இப்படி சொல்லலை. ரெண்டாயிரத்தி பதிமூணுல கைது பண்ணதாங்க, போதைப் பொருளாளர்கள் கைது பண்றாங்க. அவர் விடுதலை ஆகிறாருன்னா அப்ப யாருடைய ஆட்சி? ரெண்டாயிரத்தி மூணு தமிழ்நாட்டில் இருந்தது அதிமுக ஆட்சி.
அதிமுக ஆட்சி,
அதுக்கு ஆஜரானது வக்கீல் யாரு?
bjp வக்கீல்.
பாஜக வக்கீல். அப்ப சரியா வா அரசு தரப்புல சரியா வாதாடி இருந்தா இந்த அக்விட்டலா இருக்க முடியுமா?
ஆனா இன்னொரு கேள்வி இருக்குது இல்ல, இப்ப ஜாபர் சாதிக் விவகாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. நிறைய கதைகள், ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. சரி, அவங்க எதிர்கட்சி, அவங்க நாம் தமிழர்ல சொல்றாங்க, bjp யில சொல்றாங்க, ஏடிஎம்கேல சொல்றாங்க, எதிர்கட்சி சொல்றாங்க. திமுக தரப்புல இருந்து பதில் சொல்றது இவ்வளவு காலமா?
உடனே பதில் சொன்னா பதறிட்டு திமுக பதில் சொல்லுதும்பிங்க மறுக்குதுன்னு.
சரி, ஒரு நாள் லேட்டா கூட சொல்லுங்க, இவ்வளவு ஒரு வாரம் கழிச்சா சொல்லுவீங்க?
உடனே மறுக்கணும்னு என்ன இருக்கு? என்னைக்குன்னா மறுக்கலாம்ல. இல்லை டேமேஜ் ஆகிறது விட்டுட்டு அந்த கட்சியா தன்னை டேமேஜ் பண்ண விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா?
இல்ல, ஜாபர் சாதிக் கைதாகிற வரைக்கும் காத்திருக்கணுமான்னு கேக்குறேன்.
கைதாகி வர்ற வரைக்கும் தானே இவங்க தாமதமா உடனே ரியாக்ட் பண்ணல அப்படின்றதுனாலே வந்து உங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு அர்த்தமா? தொடர்பு உண்மையிலே இருந்திருந்தால் உடனடியாக ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. தொடர்பு இல்லாததுனால தான் அதை பற்றி கவலைப்படாமல் இருந்தாங்க. இவங்க என்ன பண்றாங்க, இது வந்து ஒரு தவறு பண்ணியிருக்கா, கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கட்சி விட்டு நீ கட்சி முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு வரும்போது ரியாக்ட் பண்றாங்க.
திமுக தலைமைக்கு
அது பாஜக பாருங்க, இடியை வச்சு ஏதோ பண்ணி பார்த்தாங்க. செந்தில் பாலாஜியை கொண்டு உள்ள வச்சு விசாரணை நடத்துறன்ற பேர்ல திமுக குடும்பத்துக்கு எதிராக ஒரு வாக்குமூலம் வாங்கலான்னு பார்த்தாங்க. ஒன்றும் இல்லை, செய்ய நடக்கலைங்கிறது. அது ஒன்றுனா வச்சு பார்த்துட்டு இப்போ என்ன பண்றாங்க, இதை ப கையில் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு நேற்று தான் பண்ணாரா இருந்தாலே பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கு.
தெரியல நமக்கு என்னன்னு தெரியல.
என்ன பண்ணீங்க எவ்வளோ நாளா?
அவன் டெல்லியில வச்சு நடந்திருக்குது.
எலெக்ஷன் வர்ற வரைக்கும் எங்கோ நடக்கட்டும். narcotics தமிழ் இந்தியா முழுக்க தானே. எப்படி இடி இந்தியா முழுக்க, என்ஐஏ இந்தியா முழுக்க போனால் narcotics கண்ட்ரோல் பியூரோவும் இந்தியா முழுக்க போக முடியும். இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? யார் விட்டுட்டு இருந்தது? யார் வேடிக்கை பார்த்தது? இப்போ மட்டும் திடீர்னு தேர்தல் நெருங்குதுன்னு இதை கையில் எடுத்து இதை ஒரு திமுகவுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது கையில் எடுத்திருக்குன்றது சொன்னா அதை நம்ம அதுல அந்த சந்தேகம் எழுமா எழாதான்?
இல்ல, அவங்க தேங்காவை வந்து அரைச்சி நாங்க வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றோம், சத்துமாவு ஏற்றுமதி பண்றோம்னு அங்க பிளைட்ல தான் எல்லாம் போயிருக்குது. குடோன் வந்து டெல்லியில தான் இருந்திருக்குது, தெரியாம இருந்திருக்குது. இப்ப எதேச்சியா சோதனை செய்ய போயிருக்கிறாங்க, மாட்டிருக்குது.
பத்து வருஷமா ஒருத்தன் பண்ணிட்டு இருப்பான். இவ்வளவு நாளா நாங்க சோதனை பண்ணி இப்ப திடீர்னு ஏன் சோதனைக்கு போறீங்க இவ்வளவு நாளா போகாமன்றதான் கேள்வி. பத்து வருஷமா ஒருத்தன் கடத்திட்டு இருக்கான். அதை தயாரிக்கிறது அது ஒரு மூலப்பொருள் தான். அது போதைப் பொருளுக்கான ஒரு மூலப்பொருள். அது மருந்து தயாரிக்கவும் பயன்படுத்தலாம்.
மருந்து தயாரிக்கிறதுக்காகங்கிற பேர்ல தான் அனுமதி வாங்கி தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, தயாரிக்கிறார். கைது செய்யப்பட்டவரே வந்து அந்த தொழிற்சாலை வச்சிருக்காரா?
இல்ல, அவர் வந்து வாங்கி வைக்கிறாரு.
வாங்கி விற்கிறார். யார்கிட்ட வாங்குறாரு? எந்த தொழிற்சாலை வாங்கினாரு? அவன் மேல நடவடிக்கை எடுத்தீங்க, அவனுக்கு எப்படி வித்த, அவன் அதை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு லைசன்ஸ் வச்சிருக்கானா? இதெல்லாம் இருக்குல்ல. அதை வித்தது யாரு? அது வெளில வருதா? அவன் bjp காரனா இருப்பான்.
உடனே அப்படி சொல்லிட முடியுமா?
ஏன் வெளில சொல்ல வேண்டியதானே? வித்தவன் எவன் வித்தான்னு சொல்லணும்ல, எந்தெந்த கம்பெனி வித்துச்சுன்னு சொல்லணும்ல. அதுக்கு யார் உரிமையாளரு, அவருடைய பின்னணி என்ன, அவர் எப்படி லைசன்ஸ் இல்லாத ஒரு ஆளுக்கு வித்தாரு அப்படின்றதெல்லாம் தெரியணும்ல. வெளியில மக்களுக்கு தெரிய வேண்டாமா?
இல்ல, இப்பதானே விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
விசாரணை இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் நீங்க விசாரிச்சு தான் சொல்ல முடியும். ஆனா திமுகவோட தொடர்பு பட்டது மட்டும் உடனே அந்த டெப்டி டைரக்டர் எப்படி தெரிஞ்சிச்சு?
திமுக கட்சியில இருந்திருக்கிறாரு.
அவர் கட்சியில இருக்கிறான்றதுனால உடனே வந்து கட்சி முழுக்க அப்படியே பண்றாங்கன்னு சொல்ல முடியுமாங்க? நான் தான் கேட்கலாம், bjp காரன் கற்பழிச்சான் இல்லையா, அப்புறம் உடனே அந்த கட்சி பூரா அப்படித்தான் சொல்லுவாங்களா?
ஆனா அந்த மாதிரி விமர்சனங்கள் வரதானே செஞ்சது. பாலியல் ஜனதா கட்சின்னு சொல்லதானே செஞ்சாங்க.
அதை நடவடிக்கை எடுக்காத போது இந்த காஷ்மீர்ல ஒரு எட்டு வயசு பொண்ணை கோயிலுக்குள்ள வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணிவிட்டு அதை bjp கைது பண்ணோன்னு தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு அவனை கைது பண்ணாதன்னு இவங்க bjp காரங்க கொடி பிடிச்சிட்டு போகும்போது விமர்சனம் வருது, விமர்சனம் வருது.
அமைச்சர்களே அமைச்சர்களே கலந்துக்கிட்டாங்க.
அப்பதான் விமர்சனம் வருது. நடவடிக்கை எடுக்காததுனால தான் விமர்சனம். நடவடிக்கை எடுக்காத மட்டும் இல்ல, அவனுக்கு ஆதரவா போறாங்க. பில்கிஸ் பானு வழக்குல பதினோரு பேரை கைது பண்றான். அவன் எவ்வளவு கொடூரமான ஆட்கள். ம் பதினோரு பேர் சேர்ந்து ஒரு அஞ்சு மாச கர்ப்பிணியை வந்து பாலியல் வன்புணர்வு பண்றான். ஒரு மூணு வயசு ஆறு மாச குழந்தைய அடிச்சு கொலை பண்றான். இத்தனை பேரை கொலை பண்ணிவிட்டு அவனை கைது பண்ணுன்னா பாதியிலே விடுதலை பண்றாங்க, நன்னடத்தை சான்றிதழ் கொடுத்து. ஏன்னா கேட்டவங்களாம் பிராமணர்கள் நல்லவங்க, தப்பு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறான், மாலை போட்டு வரவேற்பு நடத்துறான். தூக்கி போடுறா உள்ள, ஏன்டா இப்படி இப்போ அநியாயம் பண்றீங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு திரும்ப உள்ள போடுறாங்க. இப்படி நீங்க வந்து பாலியல் குற்றவாளிகளுக்கும் கொலைகாரர்களுக்கும் துணை போகக்கூடிய அளவுல தான் இருக்கு bjp. ஆனா திமுக என்ன பண்ணுது, உடனடியாக கட்சி விட்டு நீக்கிடுச்சு இல்ல.
உதயநிதியோட ஒரு போட்டோ இருக்குது, பணம் கொடுக்குற மாதிரி செக் கொடுக்குறாரு, அப்ப கட்சி பணம் வாங்கியிருக்குது அப்படின்னு வருது இல்ல?
அவரு சினிமா துறையில இருக்காருங்க, படம் எடுத்திருக்காரு. அது பேர் என்ன, ஜாஃபர் படம் எடுத்திருக்காரு. இவர் அப்ப சினிமா துறையில இருந்தார். அது ஏதோ இந்த நிவாரண நிதிக்காக பணம் கொண்டாந்து கொடுத்துருக்காரு, அது போட்டோ எடுத்துக்கிறாங்க. இப்போ நான் கூட ஒரு முறை அமைச்சர் உதயநிதியை பார்க்க போனேன். நீ யாருன்னு கூட தெரியாது அவருக்கு. போனேன், பார்த்தேன், ஒரு புத்தகம் கொடுத்தேன், போட்டோ எடுத்துக்கிட்டேன். நான் நாளைக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா உடனே உதயநிதி எனக்கு உடம்பு நட்டமா?
சரி, அப்படி கூட இருக்கட்டும். ஆனா மங்கை ஜாபர் சாதிக் தயாரிக்கிற ஒரு படம், அதுல வந்து அந்த படத்துடைய விழாவுல kiruthiga udhayanidhi போய் கலந்துகிட்டு இருக்காங்க இல்லையா? அது
அவங்க திரைத்துறையில் இருக்காங்க, ஒரு டைரக்டராக இருக்காங்க. அது ஒரு பெண்ணாக இருந்து ஒரு டைரக்ட் பண்ணுறாங்க. மங்கைன்னு படத்துக்கு பேர். பெண் பெண்கள் பற்றிய ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். அப்போ பார்க்க வேற தலைப்பு பார்க்கும்போதே பெண்களை பற்றி சப்ஜெக்டாக இருக்கும். அந்த ஆள் இங்கே ஹோட்டல் தொழில் நடத்துகிறாரு, சினிமா தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறாரு, படம் எடுக்கிறாரு. ஒரு விழாவை கூப்பிட்டுருக்காங்க, போயிருக்காங்க. விழாவை கூப்பிட்ட உடனே உளவுத்துறையை வச்சு யா இவருக்கு என்ன பின்னணி ஏது இருக்குது, இந்தியா முழுக்க இவருக்கு என்ன தொடர்புக்கு எல்லாம் கேட்டுக்கிட்டா ஒருத்தவங்க போவாங்க. நானே நூல் வெளியீட்டாக கூப்பிட்றேன், அமைச்சர் வந்தார். நாளைக்கு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அமைச்சர் கூட நான் உட்காந்துருக்க படம் இருக்கு, ரொம்ப நெருக்கமாக உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற படமே இருக்கு. இவ்வளவு நெருக்கமாக இருக்கார் அமைச்சருக்கு இவருக்கும் தொடர்புன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு போனா கூட உடனே பார்க்க முடியாது, போட்டோவில் தான் நெருக்கமாக இருக்க முடியும்.
ஆனா இப்போ ஜாபர் சாதிக் விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு கூட்டு வர போறாங்க, தமிழ்நாட்டுல அவருடைய தொடர்புடைய எல்லாரையும் விசாரிக்க போறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இது ஒரு நெருக்கடி ஏற்படுத்தாதா?
என்ன நெருக்கடி ஏற்படும்? தப்பு பண்ணி தான் நெருக்கடி ஏற்படும்.
உதயநிதியை விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் வந்து கட்டி விடுற கதைங்க.
ம்.
விசாரிக்கிறதுனாலே ஒருத்தன் குற்றம் பண்ணவன் ஆயிட முடியுமா? விசாரிக்கட்டும், விசாரிக்கவே தேவையில்லை, அப்படியே விசாரிக்கட்டும். விசாரிக்கிறாங்கன்னா உடனே ஒருத்தர் குற்றவாளி ஆயிடுவாங்களா?
ஆனா ஒரு களங்கம் ஏற்படுத்தும் தேர்தல் நேரம் இல்லை.
களங்கம் ஏற்படுத்துறதுக்கான முயற்சி தான் நடக்குது, அதைத்தானே சொல்லிட்டு இருக்கோம்.
எங்க திமுக ஒரு மாநில கட்சி, இங்க அவங்க ஜெயிக்கவே போறது இல்ல. இங்க பேசிதான் அவங்களுக்கு களங்கம் ஏற்படுத்தி தான் அவங்க தேசிய அளவுல ஜெயிக்க போறாங்களா?
அப்புறம் மத்திய பிரதேசத்துலயும் அந்தமான்லயும் பீகார்லயும் போயிட்டு எதுக்கு திமுக திட்டுறாரு பிரதமர் மோடி?
எதுக்காக திட்டுறாரு?
ஏன் திட்டுறாரு? இன்னைக்கு தேசிய அளவில் ஒரு எதிர்கட்சி இந்தியா கூட்டணி உருவாக்குன அடித்தளமிட்டவர் முதல்வர் ஸ்டாலின்.
பழி வாங்குறதுக்காக செய்யறாங்கன்றீங்களா?
அதுக்காக தான் திமுகனாலே பயமா இருக்கா?
பயம்னு சொல்ல முடியுமா அதை?
வேற என்ன? இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து திமுக திட்டுனீங்கன்னா ஒரு அர்த்தம் உண்டு. நீங்க போற இடம்லாம் திமுக திட்டுறீங்க. வட மாநிலங்கள்ல திமுக நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க கும்முடி பூண்டி தாண்டுனா திமுக யாருக்கும் தெரியாதுன்னு, அப்புறம் அங்க போய் திட்டுறீங்க?
அது சனாதனம் பத்தி பேசுனதை வச்சு அவங்க அதை லாபமா மத்திய
சனாதனம் இப்பங்க, அதுக்கு முன்னாடியே போய் பேசுறாருல, திமுக திட்டுறாருல பிரதமர். சனாதனமே என்ன, அதை வச்சு அதை உடனே பெருசு பண்ணி இந்துக்களை படுகொலை செய்ய தூண்டுகிறார் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு எதிராக பேரை கெடுக்கிறதுக்கு வட மாநிலத்தை பிரச்சாரம் பண்றாங்க. திமுக டேமேஜ் பண்ணி இப்படி ஒரு மோசமான கட்சி கூட தான் காங்கிரஸ் இந்த கூட்டணி எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க, ஆம் ஆத்மி இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி அங்க வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றதுக்காக திமுக டேமேஜ் பண்ணணும்னு பாக்குறாங்க. இப்படிலாம் அது ஏதாவது கட்சி மிரட்டுனா முதலமைச்சர் ஸ்டாலின் பயந்துருவாரு, அந்த முயற்சி முன்னெடுக்கிறது வந்து பின்வாங்குவார்னு நினைக்கிறாங்க. அவர் எதை பத்தியும் கவலை கிடையாது, நீ என்னடா பண்ணடா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து உட்காந்துருக்கோம் என்னுடைய முயற்சியில.
கூட்டணியை உடைக்கிறதுக்காக இதை செய்யறாருன்றீங்களா?
ஆமா, இப்பதான் நான் பல நாளா சொல்லிட்டு இருக்காங்க, ஒண்ணும் கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மாலை காங்கிரஸ் வந்து கூட்டணியை விட்டு கைட்டு விட்டோன்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்னு சொன்னா நாளையிலிருந்து ஒண்ணுமே இருக்கா. தமிழ்நாட்டுல ஆட்சி சிறப்பா இருக்குன்னு பிரதமர் வந்து பேசிட்டு போவாரு, ஆளுநர் வந்து முதலமைச்சர் போன் போட்டு ஏதாவது கையெழுத்து போட வேண்டி இருக்குல்ல சொல்லுங்க, நான் வந்து கையெழுத்து போட்டு போறேன்னு வந்து கையெழுத்து போட்டு போவார். அது முடியாது. நாட்டு நலன் முக்கியம், மதவெறிக்கு இடம் கொடுக்க கூடாது, மதவெறி பாஜக வீட்டுக்கு அனுப்பியே தீர்வுன்னு ஒரு உறுதியா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறதுனால தான் இவ்வளவு இடைஞ்சல சமாளிச்சிட்டு இருக்காரு. தன்னுடைய வந்து நாம நிம்மதியா ஆட்சி பண்ணா போதும் அப்படின்னு இருந்திருந்தா ஒரு பிரச்சனை கிடையாது அவருக்கு. இன்னொன்னு சொல்றேன், இங்க வந்து என்ன சொல்றாரு பிரதமர், திமுக தேர்தலுக்கு பிறகு தேடினால் கூட காணாமல் போய்விடும். இதெல்லாம் ஒரு பிரதமர் பேசுற பேச்சா இது?
எதிர்கட்சி பேசத்தானுங்க செய்வாங்க.
சாதாரண அரசியல்வாதிகள் பேசலாம் கீழ் லெவல்ல. ஒரு பிரதமர் அளவில் இருக்கிறவர், ஒரு கட்சி இவ்வளவு பெரிய கட்சி, இந்த ஆறாவது முறை வந்து ஐம்பது கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டை ஆண்டிருக்க கட்சி, ஒரு ஐம்பது ஆண்டுக்கு எழுபது ஆண்டுகள் ஆன கட்சியை வந்து காணாம போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னா கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வாக்கு எப்பவுமே இருக்கும். தோத்தாலும் கூட ஒரு இடம் தே தோத்தண்ணி கூட முப்பது சதவீதம் வாக்கு இருந்துச்சு. அப்படி வாங்கக்கூடிய ஒரு கட்சி நீங்க ஒரு ரெண்டு மூணு சதவீதம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல இங்க வந்து திமுக காணாம போயிடும் சொல்றீங்களே, அதெல்லாம் ஒரு பிரதமர் பேசலாம். இன்னும் சொல்ல போனா ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் வலிமையாக இருப்பதுதான் உண்மையான ஜனநாயகம்.
இல்ல இவங்க காங்கிரஸ் முக்து பாரத் தானே சொல்றாங்க.
எதிர்கட்சி இல்லாத இது எதிர்கட்சி இல்லாம எதிர்கட்சி இல்லாமல் போனா ஜனநாயகமே இல்லை.
இல்ல காங்கிரஸ் முக்த் பாரத்ங்கிறது தானே சொல்றாங்க அவங்களும்.
அதுதான் சொல்றேன், ஜனநாயகத்தின் மீது மோடிக்கு நம்பிக்கை இல்லை. அதனால்தான் காங்கிரஸ் இல்லாத இந்தியா, திமுக இல்லாத தமிழ்நாடு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருந்தா பேச மாட்டார். ஆனா ஒண்ணு, திமுகவை அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன்னு சொல்லிட்டு புறப்பட்டாரு. எல்லாருக்கும் மலர் வளையம் வைத்து மணிமண்டபம் கட்டினது திமுக ஆட்சி தான். போனா பார்க்கலாம், வரிசையா இருக்கும். எத்தனையோ பேர் திமுக அழிச்சிடுவோம் ஒழிச்சிடும்ட்டு வந்தாங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்திரா காந்தியை வந்து இறக்கி விடப்பட்டவர் தான் எம்ஜிஆர். திமுக எதிராக திமுக ஒழிச்சுன்னு எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். ஆனா திமுக அழிக்க முடியல. அதெல்லாம் கொள்கைக்காக ஏற்பட்ட இயக்கம். ஏதோ வந்து அரசியல் வச்சு பதவி வாங்குறதுக்காக முதல்வர் ஆகணுங்கிறதுக்காக அண்ணா அதை தொடங்கல.
இதே வழக்குல இப்ப இடியும் உள்ள வருது. இடி உள்ள வந்தது அப்படின்னு சொன்னா பண பரிமாற்றம் யாரோடெல்லாம் வச்சிருக்கிறாரு, எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும்ல. இப்போ சினிமா துறைக்குள்ள
இவர் வந்து ஒருத்தவங்களுக்கு நன்கொடை கொடுத்துருக்காரு, ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுத்துருக்காருன்றதுனாலலாம் உடனே வந்து இடி வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்றமா இருந்தா மட்டும்தான் இடி தலையிட முடியும்.
இப்ப சினிமால இன்வெஸ்ட் பண்ணது, ஹோட்டல்ல இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் வர முடியாதா?
ஹோட்டல் இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம், அது யாரு பேர்ல இன்வெஸ்ட் பண்றது, அவர் பணம்னு சொல்லி ப்ரூவ் பண்ணா அவர் மாட்டுவாங்க. சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா, அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, என் பேர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்க, அது ப்ரூவ் பண்ணா என் பணம் கிடையாது அவர் பணம் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணா நான் பினாமின்னு ஆரம்பிச்சா என் மேல நடவடிக்கை எடுப்பாங்க. எடுக்கட்டும்.
இப்ப வேற எதுவும் செய்ய முடியாது இதுல சட்ட ரீதியா.
தப்பு பண்ணியிருந்தால் சட்ட ரீதியா யார் மேல வேணா நடவடிக்கை எடுக்கட்டுங்க.
இல்ல அவ்வளவு துணிச்சலா திமுக பேசுதா?
தப்பு பண்ணியிருந்தா பயப்படுவாங்க.
தப்பு பண்ணதும் துணிச்சலா பேசுறாங்க.
கையை காட்டி விடுறாங்கல்ல, bjp மேல கையை காட்டுறாங்க. நீங்க தான் வந்து
நீங்க என்ன டேமேஜ் பண்ணணும்னு நினைச்சு வரும்போது நான் பதிலுக்கு உங்களை கையை காட்டுவேனா காட்ட மாட்டேனா?
இல்ல ஏட்டிக்கு போட்டியே செய்யறோமா? அது தமிழ்நாடு போதைப் பொருள் மாநிலம்னா நீங்க உடனே குஜராத் போதைப் பொருள் மாநிலம்.
ஏட்டிக்கு போட்டியா இல்ல. குஜராத் முந்த்ரா துறைமுகத்துல இருந்தா எல்லா போதைப் பொருளும் இங்க உள்ள வருதுன்றான்.
இல்ல ஒரு தடவை ரெண்டு தடவை பிடிபட்டதுங்கிறதுக்காக அப்படி மொத்தமா சொல்லிட முடியுமா?
ஒரே ஒரு ஆள் பிடிபட்டதுக்காக திமுக ஒட்டுமொத்தமா சொல்றீங்கல்ல. குஜராத் ஒரு தடவை ரெண்டு பட்டா குஜராத் சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன். நீங்க ஒரே ஒரு ஆள் திமுக பிடிபட்டான உடனே ஒட்டுமொத்த திமுகவை ஏன் சொல்றீங்க? அது மட்டும் சொல்லலாமா?
இல்ல அப்படியே மொத்தமா வட மாநிலங்களை கையை காட்டுறது சரியான்னு கேக்குறேன்.
அவன் கைது பண்ணதே வட மாநிலத்தை, அந்த ஆள் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தே வட மாநிலத்துல பண்ணிட்டு இருந்திருக்காரு, தமிழ்நாட்டுல பண்ணாரு.
இல்ல அதுக்காக இப்ப ராஜஸ்தான், மத்திய பிரதேச எல்லாத்தையுமே சேர்த்து நீங்க போதைப் பொருள் அதிகமா இருக்கு அதிகமா இருக்குன்னு சொல்றது
அங்கதான் இருக்கு. நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க, பத்தாவது இடத்துல இருக்கு தமிழ்நாடு. எங்கெங்க எவ்வளவு பிடிச்சிருக்காங்க எல்லாம் கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இங்க ஐநூத்தி ஐம்பது கிலோ பிடிச்சிருக்காங்கன்னா அங்க வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோ பிடிச்சிருக்கான். மொத்த வழக்குகள் எண்ணிக்கை பார்த்தாலும் அங்கதான் அதிகமா இருக்கு.
இல்ல இப்ப குஜராத்னு காயின் பண்றதுல கூட ஒரு பொருள் இருக்குது. ஆனா ஏன் அதானியும் சேர்த்து சேர்த்தே சொல்றீங்க? அதானி துறைமுகத்துல வந்தது, அதானி துறைமுகத்துல வந்தது.
அதானியோட துறைமுகம் தானே அது. அப்ப அந்த துறைமுகத்தை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்தி எப்படி எப்படிலாம் சம்பாதிக்கலாம்னு தானே பார்ப்பாரு அவரு. அரசு துறைமுகம் வந்தா வேறங்க, ஒரு தனியார்கிட்ட கொடுத்துட்டா அந்த துறைமுகத்தின் வழியா அது மாதிரி போதைப் பொருள் கடத்தினா இல்லீகலாக வரும்ல, வராம இருக்குமா? பணம் போடுறோம் எதுக்குங்க? அந்த அதானி என்ன ரொம்ப நேர்மையான வழியில சம்பாரிச்சா அன்னைக்கு உலகத்தினோட மூன்றாவது பணக்காரன் ஆயிட்டாரு. நேர்மையான வழியில சம்பாரிச்சுதான் திரும்ப கீழே இறங்குவாரா இருபத்தி ஏழாயிரத்துக்கு சொல்ல விட்டாங்களா? அதுவும் அதானி வந்து மோடிக்கு வேற நண்பரா இருக்காரு. விமானத்துல கூட்டுட்டு போய் ஊர் ஊரா கூட்டு போய் புரோக்கர் வேலை பார்த்து அவனுக்கு தொழில் தொடங்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. தொழில் வளர்ச்சிக்கு உதவுறதுன்னா அதானி மட்டும்தான் வளரணுமா? வேற தொழிலதிபரே இல்லையா? பிரதமர் வந்து இவர் ஆவறதுக்கு முன்னாடி அவருடைய விமானத்துலலாம் ஊர் ஊரா போய் சுத்தி பிரச்சாரம் பண்ணாரு. அவர் மாநிலத்தை சேர்ந்தவர். அதுக்கு ப பரிகாரமா இவர் ஆஸ்திரேலியா பிரதமர் ஆயிட்டு முதல்ல ஆஸ்திரேலியா போகும்போதே அதானியை கூட்டிட்டு போயிட்டு அங்கே நிலக்கரி சுரங்கம் தொடங்குறதுக்கான அதை வாங்கி கொடுத்தாரு. இலங்கையில கூட்டு சொல்றான்ல, ப்ரெஷர் கொடுக்குறாரு பிரதமர் அதானிக்கு கொடுக்க சொல்லி. அப்படி இலங்கையிலேருந்து குற்றச்சாட்டு வந்துச்சு இல்ல, ஒரு பிரதமர் பண்ற வேலையா அது?
சரி, ஓகே. இப்போ N C B அதிகாரிகள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துனது ஒரு பெரிய குற்றம் என்பது போல அமைச்சர் பேசுறாரு இல்லையா ரகுபதி?
பத்திரிக்கை சந்திப்பு நடத்த பத்தியெல்லாம் நம்ம ஒன்றும் குற்றம் சொல்லலை. ஒரு விசாரணை அன்னைக்கு தான் வந்து கண்ட்ரோல் எடுக்கிறாங்க, என்சிபியுடைய கஸ்டடி எடுக்கிறாங்க. அது எடுத்து ஒரு வாரம் கேட்டிருக்கீங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக விசாரிச்சுட்டு விசாரணையினுடைய முடிவில் என்னெல்லாம் தகவல் தெரிஞ்சுது, அதன் பிறகு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு இந்த இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி சொல்றது தான் பொதுவாக நடக்கக்கூடியது. எடுத்த அன்னைக்கே அவசரமாக ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட்டி திமுக கிளம்பப்படுத்துகிற மாதிரி அவனை கருத்தை சொல்றது தான் தப்புன்றாங்க. அதுக்கு தான் நோக்கம், உள்நோக்கம் இருக்குன்னு சொல்ல சொல்ல வேண்டியிருக்கு. என்ன ப்ரூவ் ஆதாரத்தை காட்டுனீங்களா? போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாங்க. ஆதாரம் கொடுத்தாங்களா?
முதல் கட்ட தகவல் அப்படிங்கிற வகையில அவங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா?
முதல் கட்ட தகவல்னு சொன்னால் அதுக்கு பிரைமா ஃபேஸ் எவிடன்ஸ் வேணும். நான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டா உடனே என்ன அரெஸ்ட் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு சின்ன ஆதாரம் வேணும்.
அது இல்லாமல் அரெஸ்ட் பண்ண நிற்காது. குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் பண்ணல. மேம்பாலம் வழக்கில் கலைஞர் ஆத்திரை ரத்தை கைது பண்ணாங்க. என்ன நடந்துச்சு? அஞ்சு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க, குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் பண்ண முடியல அவங்களால.
சரி, இன்னொரு விமர்சனம் வருது இல்லையா, ஜாபர் சாதிக் இத்தனை வருஷம் கட்சியில இருந்திருக்கிறாரு, அயலக அணியுடைய செயலாளராக இருந்திருக்கிறாரு, அப்படியே மொத்தமா கை கழுவிருச்சு அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
ஆமா, தப்பு பண்ணா அப்புறம் கை கழுவாம என்ன வச்சு காப்பாற்றணுன்றாங்களா?
இல்ல ஆராசாவை விட்டு கொடுக்கல, செந்தில் பாலாஜியை விட்டு கொடுக்கல.
ஆராசா தவறு வந்து ஊழல் பண்ணார்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. இவர் வந்து போதைப் பொருள் கடத்தல் வழக்கு, இது கிரிமினல், இது போட மோசமான கிரிமினல். இது ஊழல் வழக்கு. என்ன பண்ணாங்க, அவரு கிட்டல வெளில வந்துட்டார்ல, கிட்டல வெளில வந்துட்டார்ல.
இல்ல குற்றச்சாட்டு வந்த போது நீ வெளியே அனுப்பி விட்டுட்டு நீ நிரூபிச்சுட்டு உள்ளவான்னு சொல்லியிருந்திருக்கலாம்ல.
அதுக்கு அவசியம் இல்லை. குற்றம் பண்ணலன்னு இவங்க விரும்ப நம்புறாங்க. ஆராசா ஊழல் பண்ணலன்னு நம்புறாங்க, அதனால காப்பாத்துறாங்க. ஆராசா பழி வாங்கப்படுறாரு, திமுக அமைச்சர்ன்றதுனாலே பழி வாங்கப்படுறாருங்கும் போது திமுக காப்பாத்துது, அவருக்கு ஆதரவா நிற்குது. ஒரு பிரச்சனை மாற்றாங்க மாட்ட வைக்கிறப்படுறாருன்னா அவர் தப்பு பண்ணல எனக்கு நல்லா தெரியும் பொழுது அவர் கூட நிப்பனா எனக்கு வெளில போடாண்டுவானா? தப்பு பண்ணல ப்ரூவ் பண்ணிட்டு அவர் வெளில வந்துட்டார்.
ஜாபர் சாதிக் விவகாரத்தை ஒட்டி தமிழ்நாடு முழுக்க சமூக ஊடகங்கள்லையும் சரி ஊடகங்கள்லையும் சரி ஒரு திட்டமிட்ட ஒரு பிரச்சாரம் நடக்குது அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல சொல்றாங்க இல்லையா? அது ஏன் திட்டமிட்டன்னு நீங்க சொல்லணும்? ஒரு விமர்சனம் வந்திருக்குது சொல்றாங்கன்னு எடுத்துக்க முடியாதா?
திட்டமிட்ட பிரச்சாரத்தை திட்டமிட்டன்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? பாஜகவுடைய அஜெண்டா என்னன்னா எப்படியாவது திமுகவை டேமேஜ் பண்ணணும். அதுக்கு இப்போ இதை எடுத்திருக்காங்க கையில. என்ன இதை வந்து சாக்கா வந்து நம்மளும் கூட சேர்ந்து கோஷம் போட்டோம்னா திமுக டேமேஜ் பண்ணிடலாம்னு சொல்லி பாஜகவோட அவருடைய இதுதானே. எடப்பாடியும் உடனே ஆளுநர் வரைக்கும் போய் பார்க்குறாரு. ஆளுநர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார்ன்றார். நேற்று பேட்டி பார்த்தீங்களா? கவலை என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் வந்து போதை பொருட்களுடைய இது பரவலாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. எதை வச்சு சொல்றாரு? ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கா? ஆளுநர் என்னைக்காவது எதையாவது சொல்லிட்டு ஒரு ஆதாரம் சொல்லியிருக்காரா? வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போறாரு. ஆளுநர் வரைக்கும் வந்து திமுக எதிராக ஒரு கருத்தை பரப்பி பிம்பத்தை கட்டமைக்கணும் பொழுது அது சோ அதுவும் பிஜேபியில் சோசியல் மீடியாவில் எக்கச்சக்கமான ஆட்கள் சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க. இதுக்குன்னே பல ஃபேக் ஐடி இருக்கும். Facebookல போனீங்கன்னா ஒருத்தன் பதினஞ்சு ஃபேக் ஐடி வச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. என்ன சொன்னார் amit shah? முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வச்சிருக்கிறோம் வாட்ஸ்அப் குரூப்ல, ஒரு எது சொல்றோமோ அதுதான் உண்மைன்ற அளவுக்கு எல்லா இடமும் பரப்பிடுவோம், எங்களால் முடியும், பொய்யை கூட உண்மையாக பரப்ப முடியும்.
எது சொல்றோமோ அதான் உண்மை.
அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதை திட்டமிட்டன்னு சொல்லாமல் என்ன சொல்ல முடியும்? ஒரு தகவல் ஒரு இடத்துல இருந்து வருது, அதே தகவல் எல்லாரும் பரப்புறான்னு சொன்னா அது திட்டமிட்டது தானே.
திமுகவுக்கு இதுல பாதிப்பு ஏற்படுத்தாதா?
எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இத்தனை காலமா இருக்கிற ஒரு அரசியல் கட்சி, மக்களாட்சியில் நம்பிக்கை உள்ள ஒரு கட்சி, மக்கள்கிட்ட நாளைக்கு ஓட்டு கேட்கணும், மக்கள் முகத்துல முழிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த மாதிரி வேலை பண்ணுமா? போதைப் பொருள் கடத்தல் பண்ணுமா? தவறான ஆள் வந்து வந்திருக்கா, தவறான ஆள்னு தெரியல, தவறான ஆள்னு தெரிஞ்சோடனே கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, அவ்வளவுதான். டிஸ்மிஸ்க்கு பண்ணிட்டாங்க, சஸ்பெண்ட் கூட இல்லை, ஒட்டுமொத்தமா நீக்கிட்டாங்க கட்சி விட்டு.
அதான் பண்ண முடியும். தப்பே எங்க இவ்வளவு பெரிய கட்சியில பல லட்சம் பேர் இருக்கிற கட்சியில எல்லார பத்தியுடைய பின்னணியை நீங்க விசாரிச்சுட்டே இருக்க முடியுமா? தப்பு பண்ணா தெரிஞ்சிச்சுன்னா வெளியில அனுப்பிச்சிருவாங்க, அவ்வளவுதான்.
இப்போ அந்த விசாரணை வளையத்துக்குள் உதயநிதியை கொண்டு வர போகிறார்கள் என்பதாக ஒரு கதை ஒரு கதையெல்லாம் சொல்றாங்கல்ல,
இதெல்லாம் வந்து கட்டி விடுற கதைங்க. இன்னைக்கு நேற்றுக்கா நடந்துச்சு. ஜி ஸ்கொயர் பத்தி ஐடி ரைடு போன உடனே ஆஹா உதயநிதி சிக்குகிறார்னாங்க. எங்க சிக்கினாரு? திமுகவில் இல்லை ஏதாவது ஒரு தொடர்புடைய ஒரு நிறுவனத்துல எது நடந்தாலும் அது உதயநிதிக்கு வைக்க குறி வைக்கப்படுகிறது, அவர் விசாரிக்கப்படுவார், அவர் சிக்குகிறார், புக்குகிறார்னு எதையாவது ஒன்று இந்த பத்திரிகைகளை வச்சு ஊடகங்களை வச்சு கட்டி விட்டு மிரட்டி பார்க்குறாங்க. திமுகன்றது திமுகவில் தலைவர்கள் இல்லைங்க, தொண்டம் கூட பயப்பட மாட்டான்.
அவ்வளவு துணிச்சலா சொல்றீங்க.
அந்த மாதிரியான கட்சி அது. நான் ஐம்பது வருஷமா பார்த்துட்டு இருந்தேன் அந்த கட்சி. அதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆளே கிடையாது திமுகவில் இருக்கிறவங்க. ஏதாவது கொஞ்சம் பேர் அங்கே பொ பொழப்புக்காக வந்தவன் நான் தான் பயப்படுவான். அதெல்லாம் வந்து அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா புள்ளன்னு வரிசையாக வந்துட்டே இருக்கிறது காரணம் அதுதான். மொத்த குடும்பமே ஒர்க் பண்ணும் அந்த கட்சிக்கு.
குடும்ப கட்சி,
குடும்ப கட்சின்னு நீங்கள் சொல்லிக்க, கட்சியே குடும்பம் தான். பல லட்சம் பேர் இருக்கான். லைம் லைட்ல இருக்கிறதுனால துரைமுருகன் பையன் வந்தது தெரியுது, பொன்முடி பையன் வந்தது தெரியுது, ஐ பெரியசாமி பையன் வந்தது தெரியுது.
ஆனா தலைமுறை தலைமுறையா எல்லா குடும்பத்திலையும் இருக்கிறாங்க.
ஒண்ணுமே பதவியே இல்லாதவன் புள்ள கூட இந்த கட்சியில் தானே, அந்த கட்சியை பத்தி தானே பேசிட்டு இருக்கான். பதவியே வேண்டான்ட்டு ஒரு திமுக உறுப்பினராக இருந்தா போதும், எனக்கு பதவி வேண்டான்ட்டு இருக்கிறோம், அவன் புள்ளையும் திமுக தான் பேசிட்டு இருப்பான்.
இப்போ இந்த ஜாபர் சாதிக் விவகாரம் மீண்டும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது அப்டேட் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அது பற்றி எறியட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து கொண்டாந்து அந்த தீயை வச்சு திமுகவை கொளுத்தி போடலான்னு பாக்குறாங்கல்ல, அது நடக்காது.
நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.